ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் முடியல எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கிறிஸ்டல் கிராப் அப்படிங்கிற அக்ரோகெமிக்கல் பிராண்ட் இருந்த calbrozen அப்படிங்கிற ஒரு நியூட்ரியன்ட் டானிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் இதில் என்ன நியூட்ரியன்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது nitrogen, calcium, magnesium, boron இந்த மாதிரி 4 நியூட்ரியன்ஸ் இருக்குது. இதில் வந்து நைட்ரஜன் மட்டும் மேக்ரோ நியூட்ரியன்ட், மிச்சம் மூணுமே மைக்ரோ நியூட்ரியன்ட். அதாவது மேக்ரோ நியூட்ரியன்ட்னா எந்த ஒரு பயிருக்கும் பெருமளவில் தேவைப்படக்கூடிய ஊட்டச்சத்து அப்படின்னு அர்த்தம். மைக்ரோ நியூட்ரியன்ட்னா நுண்ணூட்டச்சத்து, அதாவது கம்மியான அளவில் தேவைப்படக்கூடிய ஊட்டச்சத்து அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் இந்த calbrozen-உரத்தை பயன்படுத்துகிற மூலயமா பயிர்களுக்கு என்ன நன்மைகள்லாம் ஏற்படும்னு பார்க்கும்போது இதை பயன்படுத்துகிற மூலயமா பிஞ்சுகள் உதிர்வு வந்து குறைக்க முடியும். அதாவது பூக்கள் பூத்ததுக்கு பிறகு எந்த ஒரு பயிராக இருந்துச்சுனாலும் அந்த பயிரில் வந்து பிஞ்சுகள் வந்து அதிக அளவில் உறுத்தும். அது எதனால் நடக்கும்னா அந்த பூ பூக்கக்கூடிய அந்த காம்பு கரையில் இருக்கக்கூடிய செல்வால் வந்து ரொம்பவே வீக்காக இருக்கும். அப்படி இருக்கும்போது பிஞ்சுகள் வந்து நிற்கிறதுக்கான தெம்பு இருக்காது. அப்படி இருக்கிறதுனால சுலபமாக பிஞ்சுகள் வந்து உதிர்ந்துடும். அந்த உதிர்வை இதை பயன்படுத்துகிற மூலயமா எப்படி தடுக்க முடியும் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய கால்சியம் வந்து அந்த காம்பு கரையில் இருக்கக்கூடிய செல்வாலை வந்து பலப்படுத்தும். நெக்ஸ்ட்டு இதில் இருக்கக்கூடிய போரான் வந்து பொதுவாகவே பிஞ்சு பிடிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடியது, அதாவது பூக்கள் உதிர்வை குறைக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடியது. ஸோ இதை பயன்படுத்துகிற மூலயமா பிஞ்சுகள் உதிர்வை வந்து குறைக்க முடியும். நெக்ஸ்ட்டு பிஞ்சுகள் உதிர்வு மட்டும்தான் கட்டுப்படுத்த முடியுமானா கிடையாது. இது கூடவே பிஞ்சுகள் பிடித்ததுக்கு பிறகு பிஞ்சுகள் வளர்ச்சிக்கும் இந்த calbrozen நியூட்ரியன்ட் வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணுது. அது எப்படின்னா இதை பயன்படுத்தினதுக்கு பிறகு எந்த ஒரு பயிர்லையும் இருக்கக்கூடிய பிஞ்சுகளாக இருக்கட்டும் காய்களாக இருக்கட்டும் நல்ல ஷேப்பாக வளரும். அதாவது அந்த ஃப்ரூட்டோட ஷேப் வந்து எப்படி இருந்தால் பெர்ஃபெக்டாக இருக்குமோ அதுக்கேற்ற அளவு அதோட ஷேப் வந்து வரும். இன்னொன்று கலர் வந்து ரொம்பவே பெர்ஃபெக்டாக ரொம்ப அட்ராக்டிவாக வரும். இதுக்கு பொருத்தமான உதாரணமாக நம்ம வந்து வெண்டை பயிர் எடுத்துக்கலாம். இந்த வெண்டை பயிரில் வந்து எல்லா காய்களும் ஒரே சீரான வளர்த்தியில் வராது மோஸ்ட்லி. அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த calbrozen மருந்தை பூக்கக்கூடிய தருணத்தில் பயன்படுத்தும் போது காய்கள் வந்து ரொம்ப சிறிய பிஞ்சுகளாக இல்லாமல் நல்ல வளர்த்தியான பிஞ்சுகளாக வரதை நம்மளால் பார்க்க முடியும். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து கலர் சொல்லியிருந்தோம். இந்த கலருக்கு வந்து நம்ம உதாரணமாக மல்லிகை பயிர் எடுத்துக்கலாம். இந்த மல்லிகை பயிரில் வந்து பொதுவாகவே பூக்கள் வந்து ரொம்பவே வெள்ளை நிறமாக வரணும். அந்த வெள்ளை நிறம் வந்து நல்லா இருந்துச்சுன்னா தான் மார்க்கெட்டில் கூடுதல் விலைக்கு போகும். ஸோ அதுக்கு நம்ம இந்த calbrozen மருந்தை மொட்டுகள் எடுக்கக்கூடிய சமயத்தில் பயன்படுத்தும் போது பூக்கள் வந்து நல்ல வெள்ளை நிறமாக வரதை நம்மளால் பார்க்க முடியும். நெக்ஸ்ட் இந்த calbrozen வந்து பயிரோட எந்த நிலை வளர்ச்சியில் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது எல்லா நிலையிலையுமே பயன்படுத்தலாம். அதாவது வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ்லேயும் சரி, ரீப்ரோடக்டிவ் ஸ்டேஜ்லேயும் சரி பயன்படுத்தலாம். அது இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா பூக்கள் பூக்கிற தருணத்துக்கு முன்னாடி வளரக்கூடிய தாவர நிலை வளர்ச்சியிலையும் பயன்படுத்தலாம், பூக்கள் பூக்கக்கூடிய சமயத்துலேயும் பயன்படுத்தலாம், பூக்கள் எல்லாம் பிஞ்சு பிடிச்சிட்டு இருக்கும் தருணத்துலேயும் பயன்படுத்தலாம். ஸோ பயிரோட எல்லா நிலையிலையுமே பயன்படுத்தலாம். ஆனால் இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா நம்ம வந்து சொல்லிருக்கக்கூடிய எல்லா நிலையிலையும் அப்படிங்கிறது வந்து தொடர்ச்சியாக இந்த calbrozen-உரத்தை பயன்படுத்துகிறவங்களுக்கு பொருந்தும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் இதை வந்து தெளிவாக, அதாவது பயிரோட மகசூலையும் அதிகரிக்கணும். ஆனால் நம்மளால் ஒரு ஸ்ப்ரே இல்லைனா 2 ஸ்ப்ரே தான் மேக்ஸிமம் கொடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து எந்த நிலையில் பயன்படுத்தணும் அப்படின்னா எந்த ஒரு பயிராக இருந்துச்சுனாலும் பூக்கக்கூடிய தருணத்தில் சரியாக பயன்படுத்தணும்.
அதாவது காய்கறி வகை பயிராகவோ இல்லைனா பழ வகை பயிராகவோ இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து பூக்கள் பூக்கக்கூடிய தருணத்தில் சரியாக ஒரு ஸ்ப்ரே கொடுக்கணும். செகண்ட் ஸ்ப்ரே அதில் வந்து சரியாக 10லேருந்து 15 நாள் இடைவெளி விட்டு செகண்ட் ஸ்ப்ரே பூக்கள் எல்லாம் பிஞ்சு பிடிச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய தருணத்தில் பயன்படுத்தணும். ஸோ இப்படி பண்ணும்போது பூக்கள் பூக்கிற தருணத்தில் நம்ம பயன்படுத்தும் போது பிஞ்சுகளெல்லாம் அதிகமாக பிடிக்க ஆரம்பிச்சிடும். பிஞ்சுகள் பிடிச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய தருணத்தில் பயன்படுத்தும் போது காய்களோட வளர்ச்சியை நல்லா ஊக்குவிக்கிறதுக்கு இந்த calbrozen மருந்து வந்து நல்ல வாய்ப்பாக அமையும். இதுவே மல்லிகை, பிச்சி, கிரேந்தி இந்த மாதிரி பூ வகை பயிர் விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க வந்து வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ், அதாவது தாவர நிலை வளர்ச்சி முடிஞ்சு கரெக்டாக பூக்களெல்லாம் பூக்கக்கூடிய தருணம், ஒரு 2 நாளில் பூக்கள் பூக்க ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிற தருணம் வந்ததுக்கு பிறகு ஒரு ஸ்ப்ரே கொடுத்தா போதும். அதுக்கு பிறகு அந்த ஃப்ளவரிங் சைக்கிளுக்கு அந்த பூக்கள் பூக்கக்கூடிய நாட்கள் ஃபுல்லாகவுமே இந்த calbrozen உரத்தோட எஃபெக்ட் வந்து இருக்கும். அதனால் ஒரு ஸ்ப்ரே கொடுத்தனாலுமே போதும். திருப்பி கண்டினியூஸாக கொடுக்குறவங்க 15 நாள் இடைவெளி விட்டு தொடர்ச்சியாக கொடுக்கலாம். அப்படி கொடுக்க முடியாதவங்க ஒரு ஸ்ப்ரே கொடுத்தனாலும் போதும். திருப்பி அடுத்து வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் ஆரம்பித்து அது பூக்கக்கூடிய தருணம் வரும்போது இன்னொரு ஸ்ப்ரே கொடுத்தாலும் போதும். இதே ரொட்டீனாக பயன்படுத்தினாலுமே போதும். அப்படி ரெகுலராக கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த நிலையில் பயன்படுத்த ஆரம்பித்தாலும் சரி, அவங்க வந்து 15 நாளுக்கு ஒரு முறை தொடர்ச்சியாக இந்த calbrozen உரத்தை பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதேமாதிரி இதோட டோசேஜ் பார்க்கும்போது 1 லிட்டர் தண்ணிக்கு 1.5 ml பயன்படுத்தணும். ஸோ 10 லிட்டர் தண்ணிக்கு 15 ml பயன்படுத்தலாம். இதோட ஃபார்முலேஷன் எப்படி இருக்குது அப்படின்னா எஸ்சி ஃபார்மெட், அதாவது சஸ்பென்ஷன் கான்சன்ட்ரேட், அதாவது இந்த ஃபிப்ரோனில் பூச்சிக்கொல்லி எல்லாம் இருக்கக்கூடிய அதே ஃபார்மெட்டில் தான் இருக்குது. திக்கான ஒயிட் சொல்யூஷனாக இருக்கும். இது வந்து நம்ம தண்ணியில் மிக்ஸ் பண்ணும்போது நல்லாவே கரைஞ்சிரும். அதேமாதிரி நம்ம சொல்லிருக்கக்கூடிய டோசேஜ் பயன்படுத்தினாலுமே போதும், கூடுதலாக பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. அதேமாதிரி இதோட கம்பேட்டபிலிட்டின்னு பார்க்கும்போது எல்லா வகையான பூச்சிக்கொல்லிகள் கூடயும் சரி, பூஞ்சான கொல்லிகள் கூடயும் சரி, நுண்ணூட்ட சத்து மருந்துகள் கூடயும் சரி, வேறு எந்த ஒரு பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர் கூடயும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதேமாதிரி இந்த calbrozen உரத்தை வந்து நம்ம தண்ணியில் கலந்து சாயில் ட்ரென்ச்சிங் பண்ணலாம். இதை வந்து நம்ம ஏற்கனவே சொல்லாம விட்டோம். நம்ம வந்து ஃபாலியர் ஸ்ப்ரேக்கான டோசேஜ் மட்டும் தான் சொல்லியிருந்திருப்போம். சாயில் ட்ரென்ச்சிங்கான டோசேஜ்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கருக்கு 1 லிட்டர் பயன்படுத்தலாம். அதாவது சொட்டு நீர் பாசனமாக இருந்தாலும் சரி, இல்லைனா கால்பாத்தி முறையாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்துச்சாலுமே ஒரு ஏக்கருக்கான பரிந்துரையாக 1 லிட்டர் பயன்படுத்தினா போதும். கூடுதலாக பயன்படுத்த தேவை கிடையாது. அண்ட் இந்த calbrozen உரத்தோட எக்ஸாக்ட் ப்ரைஸ் வந்து சரியாக தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிருந்ததுன்னா அந்த விலையை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கக்கூடிய விவசாயிகளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த மாதிரி வேறு எந்த மருந்தையை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த மருந்தோட பேரை கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து நம்ம போடக்கூடிய எல்லா விவசாய சம்பந்தமான வீடியோக்களையும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான கிளிக் செஞ்சு ஆல்னு கொடுத்துங்க. அப்போ நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.